ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் வசந்தம் சிட்டி நியர்பையில் வசந்தம் எலைட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 3 BHK house இது. நார்த்து பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் யூனிட்டோட ஹவுஸ் எடுத்திருக்காங்க. 1500 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ். DTCP and RERA அப்ரூவலோடு இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி, போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Bedroom with attached bathroom facility இருக்குது. கார்னர் ஷெல்ஃப் அலாட் பண்ணிட்டாங்க. பிளான் அப்ரூவல் இருக்குது. பில்டிங் அப்ரூவல் அவைலபிளாக இருக்குது. எல்லா ரூமுமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் எடுத்திருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. 3 பெட்ரூமுக்குமே வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு பெட்ரூம் பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் யூனிட் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 கார் வந்துட்டு தாராளமாக பார்க் பண்ண முடியும். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 66 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.